Ditwah புயல் நெருங்கி வரும் சூழலில் சென்னை திருவான்மியூரில் கடல் கடும் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. சென்னைக்கு 380 கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டிருக்கும் நிலையில் தற்போது திருவான்மியூரில் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். டிட்வா புயல் நெருங்கி வரும் சூழலில் சென்னை திருவான்மியூரில் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இது குறித்த நேரலை விவரங்களோடு செய்தியாளர் நித்யானந்தன் இணைகிறார். வணக்கம் நித்யானந்தன், அங்கு தற்போது நிலை என்னவாக இருக்கிறது? கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
டிட்வா புயலுடைய தாக்கம் என்பது இலங்கையை ஒட்டுமொத்தமாக பாதித்திருக்கிறது. இலங்கையில் பல்வேறு இடங்களிலும் கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், 50க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறலாம். அந்த அளவிற்கான இலங்கையில் பெருமளவுக்கான பாதிப்பை ஏற்படுத்திய டித்வா புயல் என்பது சென்னையை ஒட்டியே கரையை கடக்க இருக்கிறது. அதன் காரணமாக கடலிலும் கடல் காற்று அதிகமாக இருக்கிறது, தரையிலும் கடல் காற்று கடலுடைய தாக்கத்தின் காரணமாக தரையில் காற்றினுடைய வேகம் என்பது 60 கிலோமீட்டருக்கு வேகமாக இருந்து வருகிறது. அதனுடைய காட்சியை நம்முடைய கடலுடைய கொந்தளிப்பினுடைய காட்சியை நம்முடைய ஒளிப்பதிவாளர் ரவிக்குமார் நேரலையில் காண்பிப்பார் நமக்காக. அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாகவே நேற்று முதல் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக இருந்து கடலுடைய கொந்தளிப்பு என்பது அதிகரித்து காணப்படுவது மட்டுமல்லாமல் கடலுடைய வேகமும் அதிகரித்து காணப்படுகிறது. மீனவர்கள் பலரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையங்கள் எச்சரித்து இருந்த போதிலும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லவில்லை. இருந்த போதிலும் இன்று சனிக்கிழமை என்பதால் பொதுமக்கள் ஆபத்தை உணராமல் கடற்கரைக்கு அதிக அளவில் வந்து குழந்தைகளுடன் குளிக்க வைப்பது, அதே போல குழந்தைகளுடன் விளையாடுவது என குழந்தைகளுடன் தற்பொழுது கடலில் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரடி காட்சிகளும் நம்மால் பார்க்க முடியும். கடல் எந்த நேரத்தில் அதிக அளவில் கொந்தளிப்பை வெளிப்படுத்தும் என்பது யாரும் அறிய முடியாது. அதே நேரத்தில் கடலுடைய வேகமும் அலையினுடைய வேகம் அதிகரித்து காணப்படுகிறது. பெரியவர்கள் யாரும் இல்லாமல் குழந்தைகள் மட்டுமே நின்று விளையாடக்கூடிய அந்த ஆபத்தான காட்சிகளும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே இன்றும் நாளையும் மாமல்லபுரம், கோவளம், திருவான்மியூர், பட்டினப்பாக்கம், மெரினா கடற்கரை, அதே போல எண்ணூர், காசிமேடு உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்கள் அதிகளவில் கடலில் இறங்காமல் இருப்பது என்பது அவர்களே பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு கருவியாக இருக்கும். என்றால் கடலுடைய வேகமும் அதே நேரத்தில் அலையினுடைய வேகத்தின் காரணமாக உள்ளே இழுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகளவில் இருப்பதாக இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல இது மட்டுமல்லாமல் சென்னையிலிருந்து, அதாவது குறிப்பாக கூற வேண்டும் என்றால் சென்னைக்கு தென்கிழக்கு பகுதியில் 380 கிலோமீட்டர் தொலைவில் தான் இது மையம் கொண்டிருக்கிறது. ஆகவே இதனுடைய காற்றினுடைய வேகமும் கடலுடைய கொந்தளிப்பும் அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக இன்று மாலைக்கு பிறகாக மழையினுடைய அளவும் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் தரைக்காற்று வேகம் வீசக்கூடியதும் நம்மால் பார்க்க முடிகிறது. கடலும் கொந்தளிப்புடன் காணப்பட்டு வருகிறது. ஆகவே சென்னை மாநகர காவல்துறையினர் பொதுமக்கள் யாரும் கடலில் குளிக்காமல் இருப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் ஒருபுறம் பார்க்க வேண்டியிருக்கிறது. என்றால் கடலுடைய ஆபத்தை உணராமல் கடற்கரையில் இன்று சனி ஞாயிறு என்பதால் இன்றும் நாளையும் பொதுமக்கள் கூடுவதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய பார்க்க முடிகிறது. திருவான்மியூர் கடலிலே இவ்வளவு கூட்டம் என்பதால் மெரினா கடற்கரை, உள்ளிட்ட இடங்களில் கூட்டம் அதிகரித்தே இன்று மாலை முதல் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதை கட்டுப்படுத்தினால் உயிர் சேதம் ஏற்படாமல் இருக்கும் என்பது மிக முக்கியமான இந்த நேரத்துக்கான செய்தியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கடல் கொந்தளிப்பு என்பது இங்கு மட்டுமல்ல, சென்னை மட்டுமல்ல, அதை கடலோர ஒட்டி இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலுமே கடல் கொந்தளிப்புடன் தான் காணப்பட்டு வருகிறது. என்றால் சென்னைக்கு 380 கிலோமீட்டர் தொலைவில் தான் புயல் மையம் கொண்டிருக்கிறது. அதே போல கோடியக்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள், டெல்டா மாவட்டங்களை ஒட்டியுள்ள பகுதியிலெல்லாம் மழையினுடைய அளவும் அதிகமாக இருக்கிறது, காற்றினுடைய வேகமும் அதிகமாக இருக்கிறது. நாளை நள்ளிரவுக்கு பிறகாக ஆந்திர கடலோர பகுதியில், அதாவது சென்னையை ஒட்டிய ஆந்திர கடலோர பகுதியில் தான் இது கரையை கடக்க இருக்கிறது. ஆகவே காற்றினுடைய வேகமும் அதே நேரத்தில் கடலுடைய கொந்தளிப்பு, பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்க வேண்டும் என்பது அனைவருடைய எண்ணமாகவும் இருந்து வருகிறது.
டிட்வா புயல் காரணமாக சென்னை திருவான்மியூரில் காணப்படும் கடல் சீற்றம் தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி நித்யானந்தன்.